வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டை அரங்கத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தஞ்சாவூர் புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பத்தொம்போது தொடங்கியிருக்கு. ஜூலை இருபத்தி ஒன்பது வரையும் நடைபெறுது. நடைபெற இடம் அரண்மனை வளாகம், பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நடந்தே வந்துடலாம். சரஸ்வதி மகால், அதுக்கு பக்கத்தில் கலைக்கூடம், அப்படியே அந்த book ஃபேர்னு சூப்பராக பார்த்துட்டு போகலாம். நல்ல அழகான இடம். ஒவ்வொரு நாள் மாலையும் நிறையா பேச்சாளர்கள் வந்து பேசுகிறாங்க. பதினோரு மணி போலையும் ஒரு அறிவியல் அரங்கமும் செயல்படுது. இதுக்கு பக்கத்துலேயே அறிவியல் அரங்கம் இருக்குது. நிறையா காலேஜ்லேருந்து அவங்களோட கண்டுபிடிப்புகள், அந்த ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராஜெக்ட் இதெல்லாம் கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. எல்லா நாளுமே உண்டு, சனி ஞாயிறு விடுமுறைலாம் கிடையாது. நூற்றி இருபது ஸ்டால் இருக்குது, நூற்றி பன்னெண்டு ஸ்டால் இருக்குது. நான் இந்த பாகத்தில் ஒரு அறுபது ஸ்டால், அடுத்த பாகத்தில் ஒரு அறுபது ஸ்டால் காட்டியிருக்கேன். எந்தெந்த ஸ்டால் முக்கியமானது, எங்கே என்ன புக்ஸ் கிடைக்கிது அப்படிங்கிறதெல்லாம். வழக்கம் போலவே போன வருஷத்தை போலவே இந்த வருஷம் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ உள்ளே வந்தாச்சு. முதல் ஸ்டால் சரஸ்வதி மகாலோடது, இன்னும் ஸ்டிக்கர் ஒட்டல. பட் இந்த முதல் ஸ்டால் வந்துட்டு சரஸ்வதி மகால் லைப்ரரி அவங்களுடைய பப்ளிகேஷன்ஸ் அதுதான் இங்கே இருக்கும். போன வருஷமும் இந்த இடத்துல அதே ஸ்டால் தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சரஸ்வதி மகால் லைப்ரரி ரொம்பவே ஃபேமஸானது. பல ரிசர்ச் பண்ணுறவங்களாம் இங்கே வந்து நிறையா வந்து டேட்டாஸ் எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஒரு இடம். ஸோ அவங்களுடைய பப்ளிகேஷன் இங்கே இருக்குது. இதே நேரத்தில் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்லேயும் புத்தக திருவிழா நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. அது ஜூலை பத்தொம்போதுலேருந்து உங்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டு வரை நடைபெறுது, கொடிசியா வளாகம். ஸோ இந்த ஸ்டாலில் நிறையா சாஃப்ட்வேர் சிடிஸ் விற்பாங்க, எஜுகேஷன் ஓரியன்டாக, ஸ்கூல் ரோம் மீடியா அப்படின்னு சொல்லிட்டு. நான் கொடிசியா bookfair பற்றி சொல்லும்போது அங்கே ட்ராவலிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பஸ் ஸ்டாப்லேருந்து போகிறதுக்கு அப்படி சொல்லியிருந்தேன். பட் அங்கே வந்து வேன் இருக்குது தான். நான் போன வருஷம் முதல் நாள் போனதுனால எனக்கு சரியாக தெரியலை. ஒவ்வொரு பத்து நிமிடத்திற்குமே வந்து உங்களுக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ள bookfair கொடிசியா ஸ்டாப் வரையும் போகிறதுக்கு ஃப்ரீ வேன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது போல். ஸோ அதை யூஸ் பண்ணிங்க கோயம்புத்தூரில் இருக்கவங்க. அடுத்ததாக சிக்ஸ்த்து சென்ஸ் பப்ளிகேஷன்ஸ். இந்த பப்ளிகேஷனில் ஒரு மேஜர் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது எழுத்தாளர் முகில் அவர்கள் எழுதிய புத்தகங்கள். அவருடைய புத்தகங்கள் இங்கே மேஜர் அட்ராக்ஷன். அதை தாண்டி இன்னும் நிறைய புத்தகங்கள் இருக்குது. உங்களுக்கு நான் ஃபிக்ஷன் வாசிக்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும் இந்த ஸ்டாலில் புத்தகங்கள் எடுத்திங்கன்னா. இங்கேயும் சரி, இதுக்கு அடுத்து நான் கிழக்கு பதிப்பகம் காட்டுறேன். அங்கேயுமே பார்த்தோன்னா ஒரு நான் ஃபிக்ஷன் வரலாறுலாம் எனக்கு எப்போதும் படித்தா தூக்கம் வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே எடுத்திங்கன்னா வாசிக்க கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அதே நேரம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபேக்ட்ஸோடையும் இருக்கக்கூடிய ஸ்டால்ஸும் இருக்குது, அதுவும் நான் காட்டுறேன். ஏன்னா இங்கே உள்ள வரலாறு உங்கள் கொஞ்சம் கதை மாதிரி வாசிக்க எளிமையாக இருக்கும். இன்னும் சில ஸ்டாலில் ரொம்ப ஸ்ட்ராங்கான வரலாறு இருக்கும், வாசிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்கேஎம் பப்ளிகேஷனில் கல்கியோட படைப்புகள் குறைந்த விலையில் வாங்கினா நீங்கள் இங்கே ட்ரை பண்ணலாம்.
அடுத்ததாக பக்கத்துலேயே கிழக்கு பதிப்பகம் வந்துருச்சு. அடுத்தடுத்து இங்கேயும் நான் ஃபிக்ஷன் ரொம்ப ஃபேமஸ். அனைத்து உலக தலைவர்களை பற்றியுமே நிறையா புத்தகங்கள் இருக்கும். இப்போ காட்டுற சீரீஸ் அப்படிங்கிறது வந்துட்டு பொருளாதாரம் சார்ந்த நூல்கள், சோம வள்ளியப்பன் எழுதுனது. இது மொத்தமே இந்த ரேக் ஃபுல்லாகவே பொருளாதாரம் சார்ந்த நூல்கள் தான். இதெல்லாமே நான் ஃபிக்ஷன். இது வாசிக்க ரொம்ப எல்லாமே எல்லா புக்குமே சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த குப்த பேரரசுலாம் இந்த வருஷம் நியூ ரிலீஸ். ஸோ இந்த வருஷம் bookfair அப்போ வெளியிட்டாங்க அந்த பௌத்த இந்தியா. ஆனால் கிழக்கு பதிப்பகம் ஒரு ஆறு மாதம் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி புதிய தலைப்புகள் வெளியிடுவாங்க. இப்போ இப்போ காட்டுறது இந்த தலைப்புகள்லாம் ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஃபே எப்போதுமே ஃபேமஸான புக்ஸ் இதெல்லாம். இதெல்லாம் ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக வந்த புத்தகங்கள். அடுத்ததாக ஒன்பது உயிர்மை பதிப்பகம், எழுத்தாளர் மனுஷியபுத்திரனோடது, அவருடைய கவிதை தொகுப்புகள். அதே மாதிரி சுஜாதாவோட புத்தகங்கள் மொத்தமும் இங்கே இருக்குது. ஏன்னா சுஜாதாவோட புத்தகங்கள் உங்களுக்கு வேறு பப்ளிகேஷன்லேயும் கிடைக்கும், பட் உயிர்மையிலையும் கிடைக்கிது. உயிர்மையில் பாக்கெட் நாவல் சைஸில் கிடைக்கிது. அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ரொம்ப சின்னதாக இங்கே பாருங்கள், ஐம்பது ரூபா, எழுபது ரூபா, நூறுரூவாய்க்குள்ள பாக்கெட் நாவல் சைஸில் அழகாக கிடைக்கிது. குட்டியாக எடுத்து வச்சு ஒரு ட்ராவலில் கூட நீங்கள் ஈஸியாக வாசிக்கலாம். ஒரு சின்ன பயணம் போகும்போது ஒரு புத்தகத்தோடய போனீங்கன்னா அழகாக வாசிச்சிட்டே போக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சாலிவாகன் பதிப்பகம், இங்கே பதினஞ்சு ரூபா இருபது ரூபா சின்ன புத்தகங்கள் இருக்குது. ஸோ ஒரு book படிக்க பழக்கம் இல்லை, சும்மா ட்ரை பண்ணாலும் காசு நான் செலவு பண்ண விரும்பல, இங்கே ட்ரை பண்ணலாம். சத்யா என்டர்பிரைஸ் பார்த்தோன்னா இங்கேயும் கிழக்கு பதிப்பகம் மாதிரியே நிறையா புத்தகம் வச்சுருப்பாங்க. கிழக்கு பதிப்பகத்தோட புத்தகமே வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் ரொம்ப நான் உள்ளே போகல. நான் எனக்கு ஃபெமிலியரான ஸ்டால்ஸ் நல்லா காமிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப அறிமுகம் இல்லாத அதே போல் நிறையா செல்லர்ஸ் நான் காமிக்க முடியல. இப்போ கமலம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகி சிவம் மற்றும் இறையன்போட புத்தகங்கள் இருக்குது. இந்த புத்தகங்கள் உங்களுக்கு கற்பகம் புத்தகாலயம்லேயும் கிடைக்கும். ஏன்னா அவங்க தான் பப்ளிஷர், இவங்க உங்கள்கிட்ட வாங்கி வைக்கக்கூடிய ஒரு செல்லர். சில பப்ளிஷர்ஸ் ரெண்டு ஸ்டால் கூட போடுவாங்க, அவங்க பேரில் ஒன்று, இன்னொரு பேரில் ஒன்று. ஸோ எனக்கு ஃபெமிலியர் நான் அதை காமிச்சிருக்கேன். அடுத்து சாகித்ய அகாடமி. ஸோ இந்தியாவில் உள்ள, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு இலக்கிய ஆளுமைகளை குறித்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சீரீஸ் இருக்குது. இந்த சீரீஸ் மொத்தமே இந்தியா முழுவதும் உள்ள இலக்கிய ஆளுமைகளை குறித்த ஒரு சின்ன ஒரு முன்னோட்டம் மாதிரி அப்படின்னு நினச்சிக்கலாம். வாழ்க்கை குறிப்புகள் அவங்கள பற்றி. இதை தாண்டி சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள் அது எல்லாமே இங்கே கிடைக்கும் ரொம்ப ஈஸியாக. இதுக்கு பக்கத்துலேயே பப்ளிகேஷன் டிவிஷன் இருந்துச்சு. அவங்க ஜ தஞ்சாவூர் bookfair வருவாங்க நான் எதிர்பார்க்கல. ஸோ அதுக்கிடையில் இந்த டிஸ்கவரி book பேலஸ் ஒன்று இருக்குது. டிஸ்கவரி book பேலஸ் ரொம்ப அவசியம் போய் பாருங்கள். ஏன்னா வைரமுத்து அவருடைய படைப்புகள், நா முத்துக்குமாரோட படைப்புகள், சீசு செல்லப்பா, இந்த சுதந்திர தாகம்னு ஒரு book வந்துச்சு பார்த்தீங்களா? சீசு செல்லப்பா வாடி வாசலுக்காக நம்ம ரொம்ப ஃபேமஸ். பட் சுதந்திர தாகத்துக்கு தான் அவர் சாகித்ய அகாடமி விருது வாங்கினார். அது மாதிரி குற்றப்பரம்பரை வேலராமமூர்த்தியோடது, பூமணியோட படைப்புகள், அதேமாதிரி லாக்அப் விசாரணை படமாக வந்த புத்தகம், பா சிங்காரத்தோட படைப்புகள், கடலுக்கு அப்பால் புயல்லே ஒரு தோணி, இது மாதிரி எக்கச்சக்கமான ஆத்தர்ஸோட படைப்புகள் எல்லாமே இருக்குது. லாசராவோடது. ஸோ அவசியம் இந்த ஸ்டால் வந்து பாருங்கள். அசோகமித்திரனோட படைப்புகள் காலச்சுவடு மாதிரியே தான் டிஸ்கவரி புக் பேலஸும் பிரபஞ்சனோடது. ஸோ காலச்சுவடுக்கு காலச்சுவடில் நிறையா இந்தியா முழுவதும் உள்ள ஆளுமைகள் இருக்கும். தமிழக ஆளுமைகள் வரலும் நல்லா எல்லாமே டிஸ்கவரி புக் பேலஸில் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து பப்ளிக் சக்தி பப்ளிஷிங் ஹவுஸ். இங்கே பொறுத்தவரையும் போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் கிடைக்கிது. இவங்கள்ட்ட இருக்கும், டைகர் புக் ஸ்டால்லையும் கிடைக்கும். ஸோ இதுக்கு எய்த்தாப்லேயே டைகர் புக் ஸ்டால் இருக்குன்னு அடுத்த பக்கத்தில் காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் கம்பேர் பண்ணி கூட வாங்கிக்கலாம் எங்கே நல்லா இருக்குது அப்படின்னு. கண்ணப்பன் பதிப்பகத்தில் இந்த சின்ன பிள்ளைங்க புத்தகங்கள் எப்போதுமே தமிழில் நிறையா இருக்கும். அக்பர் பீர்பால், விக்ரமாதித்தன், விகடகவி, தெனாலிராமன் இந்த மாதிரி. ஸோ இது வந்து தமிழில் வாசிக்க பிள்ளைங்களுக்கு புத்தகம் கொடுக்கணும்னா நீங்கள் இங்கே வாங்கி ட்ரை பண்ணலாம். அடுத்து பப்ளிகேஷன் டிவிஷன். ஸோ இது இந்தியன் கவர்மெண்ட்டோடது. இவங்க ஒரு சில ஊர்களில் தான் செலக்டிவாக ஸ்டால் போடுவாங்க. நான் தஞ்சாவூர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஸோ இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அல்லது இங்கே உள்ள புத்தகங்களை ஜஸ்ட் ஒரு எடுத்து கையில் எப்படி இருக்குது அப்படின்னு கூட நீங்கள் பார்க்கலாம். நிறையா ரேர் டீட்டெயில்ஸ் இருக்கும். முதல் முதல்ல நான் ஒரு திருச்சி புக் ஃபேரில் அந்த ஸ்டால் பார்த்தேன். ஒரு ராஷ்டிரபதி பவனில் புத்த அங்கே உள்ள ஒரு சமையலறை எப்படி இருக்குன்னு கூட இங்கே புத்தகங்கள் இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு வித்தியாசமான ஸ்டால் இது. இந்திய அரசாங்கத்தோட பதிப்பகம் அப்படிங்கிறப்ப நிறையா நம்ம கிடைக்காத தகவல்கள் இங்கே இருக்கும். இப்போ கூட இந்தியாவின் முதல் கார்டன் அப்படின்னு ஒரு புத்தகம் இந்த ஸ்டாலில் பார்த்தேன். ராஷ்டிரபதி பவனில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டாலை அந்த ஒரு கார்டனை பற்றி இருந்துச்சு. இதான் அந்த புத்தகம், first garden of the republic அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே புத்தகங்கள் வாங்காட்டி கூட ஜஸ்ட்டு எடுத்து புரட்டி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ ஒரு வரிசையோட எண்டு வந்தாச்சு. கடைசியில் புக்ஸ் இருக்குது, ஸ்கூல் புக்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த போட்டித் தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்க இந்த போ ஸ்கூல் புக்ஸ் கேட்பீங்க, அவங்களுக்காக இந்த புத்தகங்கள் இருக்குது. அடுத்து இந்த ஓரத்தில் பார்த்தோன்னா தொல்லியல் துறை, தஞ்சாவூர் மாவட்டத்தோட படைப்பாளிகளோட புத்தகங்கள். ஸோ இந்த ஸ்டால் பார்த்தோன்னா தஞ்சாவூர் மாவட்டத்து படைப்பாளிகள். ஏன்னா ஒவ்வொரு ஊரில் இந்த மாதிரி இப்போல்லாம் நிறையா வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அந்தந்த மாவட்டத்து படைப்பாளிகளோட புத்தகங்கள். போன வருஷம் நான் ஈரோட்டில் பார்த்தேன், திருச்சியில் பார்த்தேன். ஸோ இந்த எழுத்தாளர்களை எனக்கு தெரியாட்டி கூட அந்த தஞ்சாவூர் பீப்புளுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் ஊருக்காரங்களுடைய புத்தகங்களை வாங்கி வாசித்து பார்க்கலாம். இந்த வரிசை ஃபுல்லாக கலைஞர் பற்றி நிறையா புத்தகங்கள் இருந்துச்சு. பட் அதை தாண்டிலும் நிறையா தலைப்புகளில் புத்தகங்கள் இருந்துச்சு. நீங்கள் பொறுமையாக தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். தஞ்சாவூர் புக் ஃபேருக்கு எல்லா குடும்பத்தோடையும் குழந்தைகளையும் போங்க. காலைல ஒரு பத்து பதினோரு மணி போல் ஓப்பன் பண்ணுவாங்க. இரவு ஒன்பது மணி வரையும் இருக்குது. நிறையா புத்தகங்கள் வாங்குங்க. ஏன்னா ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டமாக இருந்தப்போ நிறையா சேல்ஸ் இருந்துச்சு போல். இப்போ தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை இந்த மாதிரி அதுலேருந்து பிரிஞ்சு போன இடங்கள் கூட bookfair வரவும் தஞ்சாவூரில் கொஞ்சம் சேல்ஸ் குறைஞ்சிருச்சு. பட் நீங்கள் நிறையா போய் வாங்குங்க. தொல்லியல் துறையோட ஸ்டால் இங்கே இருக்குது.
இதில் எனக்கு ரொம்ப அறிமுகம் இல்லாத ஸ்டால்ஸ் நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண முடியலை. அடுத்து யோகானந்த சத்சங்க சொசைட்டி, ஒரு யோகையின் சுயசரிதம், இங்கே உள்ள ஒரு ஃபேமஸான book. அதுபோக இன்னும் ரெண்டு தலைப்புகள் இருக்குது. ஆன்மீக தேடல்னு ஒன்று, இன்னொன்று நான் டைட்டில் மறந்துட்டேன். ஒரு மூன்று தலைப்புகள் இங்கே நிறைய tamil மற்றும் பிற மொழிகளில் கிடைக்கும். அடுத்து செண்பகா பதிப்பகம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ப பத்து பாட்டு, எட்டு தொகை இது போன்ற நூல்கள் கிடைக்கும். பிற பப்ளிகேஷன்ஸ்லேருந்து கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன். அது மாதிரி சேர சோழ பாண்டியர்களோட வரலாறு இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் மாதிரி நம்ம ஹவுரா பப்ளிகேஷன்லாம் இருக்கும். ஸோ ஹவுரா பப்ளிகேஷன் அடுத்த பார்ட்டில் காமிச்சிருக்கேன். இங்கே என்னென்ன புத்தகங்கள் இருக்கோ இதே மாதிரி தீம்ஸ் உங்களுக்கு ஹவுராலையும் கிடைக்கும். இதை தாண்டி இன்னும் நிறையா தலைப்புகளும் ஹவுராவில் இருக்குது. இது இரண்டாவது வருஷம் ஒரு பா ஷேப்பில் இருக்குது. நான் அந்த ஒன்றுலேருந்து அறுபது வரையும் இந்த பார்ட்டில் காமிச்சிருக்கேன். இன்னொரு அறுபது அடுத்த பாகத்தில். லியோ book டிஸ்ட்ரிபியூட்டர், இங்கே tamil மற்றும் ஆங்கில புத்தகங்கள் இருந்துச்சு. ஸோ இவங்க வந்து book டிஸ்ட்ரிபியூட்டர் தான். உங்கள்கிட்ட ஃபேமஸ் புத்தகங்கள்லாம் ஒரே இடமா கிடைக்கும். அடுத்து ஒரு முக்கியமான stall, New Century Book House. நான் தொடங்கும்போது சொன்னேன், சிக்ஸ்த்து சென்ஸ்லையும் கிழக்கு பதிப்பகத்துலையும் எளிமையாக வரலாறை வாசிக்கலான்னு. சி நியூ செஞ்சுரி புக் ஹவுஸை பொறுத்தவரையும் ரொம்ப ஸ்ட்ராங்கான வரலாறை வாசிக்கணும், எக்ஸாக்ட் டீட்டெயிலோட வாசிக்கணும், இங்கே வந்துடலாம். ஸோ அதெல்லாமே இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரஷ்ய நூல்கள் மொழிபெயர்ப்புகள், நிறையா கம்யூனிசம் சார்ந்த நூல்கள், அதே போல் சோழர்கள் நீலகண்ட சாஸ்திரி எழுதினது. தஞ்சாவூர்காரங்க சோழ தேசத்தை சேர்ந்தவர்கள் அவசியம் வாசிக்கணும்னா நீலகண்ட சாஸ்திரி எழுதின சோழர்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக ஏகம் பதிப்பகம். இங்கேயும் இந்த விலை குறை மலிவு விலை புத்தகங்கள் சொல்லிட்டு ரொம்ப கம்மியான ரேட்டில் புத்தகங்கள் இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். புலம் ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ இந்த முறை புலத்தில் பார்த்தோன்னா அவங்களுடைய படைப்புகள் ஒரு ரேக்லையும் இன்னும் பிற செல்லர்ஸ்லேருந்து வாங்கி வச்சது நிறையாவும் இருந்துச்சு. ஏன்னா புலமே ஒரு பப்ளிஷர்ஸ், பட் அவங்க நிறையா வந்து வேறு பப்ளிகேஷன்ஸ் வாங்கி கொஞ்சம் வச்சுருந்தாங்க. எதிர்வெளியோட புக்கெல்லாம் கூட இங்கே இருந்துச்சு. புலமில் வாங்கிய ஒரு புத்தகத்தை நண்பர் ஒருத்தர் எனக்கு கிஃப்ட்டு பண்ணார். ஸோ நான் அதை அடுத்த பாகத்தில் காமிச்சிருக்கேன், என்னென்னு நான் அடுத்த பாகத்தில் காட்டுறேன். அடுத்த நாற்பத்தொம்போது விகடன் பப்ளிகேஷன்ஸ். விகடனை பொறுத்தவரையும் all time hit Ponniyin Selvan, Velpari, சிவகாமியின் சபதமும் இருக்குது. சிவகாமியின் சபதமும் கல்பி கல்கியோட ஒரு முக்கியமான படைப்பு. அதே மாதிரி இந்த வருடத்தில் நியூ ரிலீஸ் அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு ஆ வெண்ணிலா எழுதின நீரதிகாரம். ஸோ இந்த சென்னை book ஃபேரில் தான் வெளியிட்டாங்க புத்தகமாக, ரெண்டு பார்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும். விகடனில் தொடராக வந்தது தான். காவல் கோட்டம் ஒரு சூப்பரான பெரிய நாவலும் கூட.
அடுத்ததாக மதுமிதா அப்ளிகேஷன்ஸ், இந்த சில்ட்ரன்ஸுக்கு ஆக்டிவிட்டி பேஸ்டு புக்ஸ் அதெல்லாம் இங்கே கிடைக்கும். இது இங்கே மட்டும் இல்லை, மரியா மார்க்கெட்டிங், அப்புறம் ஸ்பைடர் புக்ஸ், இது எல்லாத்துலேயுமே இந்த ஸ்டா இந்த புத்தகங்கள்லாம் கிடைக்கிது. அடுத்ததாக எதிர் வெளியீடு, ஒரு முக்கியமான பப்ளிஷர்ஸில் ஒருத்தவங்க சோழகர் தொட்டி, இவங்களுடைய ஒரு மிகப்பெரிய ஹிட்டான புத்தகம். இது மட்டும் இல்லை, எதிர் வெளியீடே ஒரு ஹிட்டான பப்ளிஷர்ஸ். ஸோ இந்த பக்கம் இப்போ நான் காமிக்கிறதெல்லாம் புது வரவுகள், இந்த வருஷம் வந்தது. பிரியாணி ஒரு புத்தகம் வந்துச்சு. நான் பிரியாணி பற்றியான ஆர்வமாக எடுத்து பார்த்தேன், இருந்தால் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு. பட் பிரியாணி சம்மந்தமாக இல்லை. பட் இந்த இப்போ காட்டுற இந்த ஒரு நாலஞ்சு புத்தகங்கள் இந்த வரிசையெல்லாம் கொஞ்சம் இப்போ புது வரவுகளாக வந்தது. கோயம்புத்தூரில் இன்னும் பெருசாகவே அவங்க ஸ்டால் போடுவாங்க. ஏன்னா வந்து எதிர் வெளியீடு அவங்களுடைய ஓன் பப்ளிகேஷன் கோயம்புத்தூரில் இருக்கு. கோயம்புத்தூர் தான் அவங்களுடைய ஹோம் டவுன். ஸோ அங்கே இன்னுமே பெரிய ஸ்டாலாக போட்டிருப்பாங்க. இந்த ஒப்புதல் வாக்குமூலம் பார்க்கும்போது எனக்கு பாரதி புத்தகாலயத்தில் ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம் அந்த புத்தகம் ஞாபகம் வந்துச்சு. ஸோ இந்த ஸ்டோ இந்த ஸ்டாலை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கான அந்த வழக்கமான ஒரு அஞ்சாறு புத்தகங்கள் சொல்லுவேன். ஜெரோனிமோ ஸ்டில்டன், ரோல்டு தால், சுதாமூர்த்தி, அந்த மாதிரி புத்தகங்கள் எல்லாமே கிடைக்கிது. ஹாரி பாட்டர், அது மாதிரி மோட்டிவேஷனல் புத்தகங்கள், Sakthi, secret series, Rhythm book distributor. இவங்களை பொறுத்தவரையும் ஒரு முக்கியமான செல்லர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கண்ணதாசன் பதிப்பகம்லாம் இங்கே ஸ்டால் போடல, அந்த புத்தகங்கள் இங்கே கிடைக்கும். அதே மாதிரி வானதி பதிப்பகத்தோட புத்தகங்கள் கிடைக்கும். இங்கே பாருங்கள், மனுக்குல தீபன். போன வருஷம் நான் வாசித்த நூல்களில் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான நூல்களில் சொல்லியிருப்பேன். இது குறித்து தனி வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, மனுக்குல தீபனை பற்றி கேட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் வாசிக்கலாம். ஸோ ஒரு அறுபது ஸ்டால் முடிய போகுது, கிட்டத்தட்ட அறுபது ஸ்டால் முடிக்க போகிறோம். இரண்டாம் பாகத்தில் இன்னொரு அறுபது ஸ்டால் நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் மாவட்ட நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரேண்டமாக போய் book சூஸ் பண்ணுறத விட பார்த்துட்டு போனீங்கன்னா கரெக்டாக செலக்ட் பண்ணலாம். சாஜிதா புக் சென்டர் இஸ்லாம் சார்ந்த நூல்கள் இருக்கும். இதுக்கு எய்த்தாப்பில் வந்துட்டு இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன்லாம் அதே மாதிரி இஸ்லாம் சார்ந்த நூல்கள் இருக்குது. ஸோ அவசியம் bookfair போய் பாருங்கள். இன்னும் மீதி உள்ள அறுபது ஸ்டால்களை அடுத்த பாகத்தில் பாருங்கள். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.